கோவை மாவட்டம் பேரூர் அருகே உலா வந்த ஆண் காட்டு யானை தற்பொழுது தடாகம் பிரிவு மருதமலை சுற்று யானை மடுவு சராக வனப்பகுதிக்குள் அனுப்பப்பட்டதாக வனத்துறையினர் தகவல். கோவை மாவட்டத்தில் கோடை வெயில் சுட்டெரிக்கிறது. மேலும் இந்த ஆண்டு வழக்கத்தை விட அதிகமான வெப்பம் நிலவுகிறது. பொதுவாக கோடை காலத்தில் கோவையின் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸாக இருக்கும். ஆனால் தற்பொழுது டிகிரி முப்பத்தி நான்கு செல்சியஸ் வரை பதிவாகியுள்ளது. இதனால் பொதுமக்கள் மட்டுமின்றி வன விலங்குகளும் பாதிக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக கோவை வனப்பகுதியில் கடும் வறட்சி நிலவுகிறது. மேலும் வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக உள்ளது. இதனால் மரம், செடி, கொடிகள் கருகி வருகின்றன. பசுந்தீவனம் மற்றும் குடிநீர் தேடி வனப்பகுதிகளில் வனவிலங்குகள் அலைந்து திரிகின்றன. இதனையொட்டி கோவை பேரூரை அடுத்த வேடப்பட்டி செல்லும் சாலையில் நிர்மல் என்பவருக்கு சொந்தமான தோட்டத்தில் நேற்று அதிகாலை ஐந்து மணிக்கு ஒற்றை காட்டு யானை உலா வருவதாக வனத்துறையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. தகவலின் அடிப்படையில் விரைந்து சென்ற வனத்துறை அதிகாரிகள் யானையை வனப்பகுதிக்குள் விரட்ட முடிவெடுத்து விரட்டினர். அப்போது பச்சாபாளையத்திலிருந்து வெளியேறிய யானை சிறுவாணி சாலையை கடந்து எதிர்ப்புறம் உள்ள குளத்திற்குள் செல்ல முயன்றுள்ளது. அப்போது அப்பகுதி மக்கள் கூச்சலிட்டவாறு ஓடியதால் மிரண்ட யானை திடீரென சாலையோரம் இருந்த கடைகளுக்குள் புகுந்துள்ளது. அப்போது அந்த கடைக்கு அருகில் நின்று கொண்டிருந்த மருதமுத்து என்பவரை துதிக்கையில் தள்ளியது. இதில் கீழே விழுந்த அவருக்கு முதுகில் காயம் ஏற்பட்டது. இதனையடுத்து அவரை மீட்ட வனத்துறையினர் சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இரவு முழுவதும் வேடப்பட்டி, பேரூர் பகுதிகளில் சுற்றி வந்த யானை பதினெட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேதி காலை சுமார் ஆறு மணி அளவில் கோவை வனச்சரகம் தடாகம் பிரிவு மருதமலை சுற்று யானை மடுவு சராக வனப்பகுதிக்குள் நல்ல முறையில் அனுப்பப்பட்டதாக வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். வைல்டு லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் சக்திவேல்.